உங்கள் வீட்டில் தண்ணி பிடிக்கிற குடம் இருந்துச்சுன்னா வரப்போகிற கிறிஸ்துமஸ்க்கு இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு கொஞ்சம் கார்ட்போர்டும் தேவைப்படும். கார்ட்போர்டை வந்து 4 பீஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி வெட்டி விட்டு எடுத்துக்கோங்க. 2 பீஸில் மட்டும் மொன கூர்மையாக இருக்கிற மாதிரி வெட்டி விட்டுக்கோங்க. அதை அந்த மாதிரி குடத்தில் வந்து வச்சு விட்டுட்டு சுற்றி வந்து டேப் சுற்றி கவர் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து அந்த கூர்மையாக இருந்துச்சுல அதை வந்து நடுவில் இருக்கிற மாதிரி வச்சு விட்டுட்டு அதையும் சுற்றி வந்து டேப் சுற்றிடுங்க. இப்போ பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். சுற்றி வந்து இந்த மாதிரி கரெக்டாக வந்துடும், முக்கோணம் மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து இந்த மாதிரி ஃபேன்சி ஸ்டோரில் வந்து டெக்கரேஷனுக்கு வந்து திங்ஸ்லாம் இருக்கும்ல, அதில் வந்து இந்த மாதிரி பச்சை கலராக இருக்கிற மாதிரி வந்து வாங்கிக்கோங்க. அதுக்கடுத்து கிறிஸ்மஸ்க்கு அந்த கிஃப்டாக இருக்கிற மாதிரி சின்ன சின்ன திங்ஸும் அங்கே இருந்துச்சு, வாங்கிக்கிட்டேன். இதை தான் சுற்றி வந்து வைக்க போகிறோம். அதுக்கடுத்து மேலே மட்டும் டேப் லைட்டாக வந்து ஒட்டி விட்டுட்டு இதை சுற்றி சுற்றி வந்து சுற்ற தான் போகிறோம். இதை வந்து அப்படியே வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி சுற்றி விடுங்க. இதை வந்து சுத்த சுத்த வந்து அந்த கீழே வந்து ஸ்பைரல் மாதிரி வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. கேப் இல்லாமல் வந்து சுற்றி விடுங்க. அப்படி சுற்றி விட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக வந்து இருக்குங்க. அது வந்து கீழே வரைக்கும் சுற்றி விடணும். அது சுற்றி விட்டோம் அப்படின்னா ட்ரீ மாதிரி வந்துடும். அதுக்கடுத்து அந்த டெக்கரேஷன் இருக்குல்ல, அதை வந்து அங்கங்கே வந்து இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கெட்டி வந்து விட்ருங்க. மேலே ஒரு ஸ்டார் வச்சு விட்டதுக்கு அடுத்து பார்க்குறதுக்கு செமையாக இருந்துச்சுங்க. Christmas Tree எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். கீழே வந்து இன்னொரு பேப்பரையும் சுற்றி விட்டேன், கொஞ்சம் புசு புசுன்னு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஃபஸ்ட் டைமாக நான் பண்ணுறேன். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கடுத்து இன்னும் டெக்கரேஷன் வந்து பண்ணலாம். லைட்னா வைக்கலாம். லைட்னா வச்சா இன்னும் நல்லாயிருக்கும். சீரியல் லைட்டு வந்து வாங்கிட்டு வந்தேன். இதை தான் சுற்றி வந்து பார்த்திங்கன்னா வைக்க போகிறோம். அப்போ போல் பார்க்குறதுக்கு இன்னும் நல்லா இருக்குங்க. அதை நான் வச்சதுக்கடுத்து போட்டு விட்டோனையும் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அங்கங்கே லைட் வந்து பிளிங்க் ஆகி பிளிங்க் ஆகி எரியறது நல்லா இருந்துச்சு. இன்னும் வீட்டுக்குள்ளே வச்சு நைட் டைம்னா பார்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த பிரைட்னஸ்னால் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், லைட் ஆஃப் பண்ணனையும் எவ்வளோ பிரைட்னஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே கலர் கலராக இருக்க பார்க்குறதுக்கே வித்தியாசமாக சூப்பராக இருந்துச்சுங்க. ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணேன், எனக்கே பிடிச்சிருந்துச்சி. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ்ங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.